மயிலாடுதுறையில் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பாக சமுதாய வளைகாப்பு விழா. இதில் 150 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை தட்டுகளை மயிலாடுதுறை எம்எல்ஏ வழங்கி வாழ்த்து தெரிவித்து உணவு பரிமாறினார். மயிலாடுதுறை மாவட்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பாக சமுதாய வளைகாப்பு விழா மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் கிருத்திகா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் 150 கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை தட்டுகள் வழங்கப்பட்டு சமுதாய வளைகாப்பு நடைபெற்றது. குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் கிருத்திகா தலைமையில் கர்ப்பிணி பெண்களுக்கு சந்தனம் தடவி குங்குமம் வைத்து வளையல் அணிவிக்கப்பட்டது. மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜ்குமார் புடவை, மாலை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய சீர்வரிசை தட்டுகளை வழங்கினார். தொடர்ந்து கர்ப்பிணி பெண்களுக்கு உணவுகளை எம்எல்ஏ ராஜ்குமார் பரிமாறினார். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் சிவக்குமார் மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் மேற்பார்வையாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், அங்கன்வாடி உதவியாளர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.